800 வருடங்களாக செருப்பால் அடி வாங்கும் சிலைகள். என்ன காரணம்? அதுதான் துரோகத்தின் வரலாறு. துரோகத்தின் வரலாற்றை இன்னும் அந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பொதுவாக கோபம் வந்தால் செருப்பால் அடிப்போம் என்பார்கள். இறந்த பின்னும் அடி வாங்கும் உயிரினம் எது தெரியுமா? மாடு. மன்னனுக்கு துரோகம் செய்தவர்களை சிலைகளாய் வடித்து சீன மக்கள் தங்கள் வெறுப்பை அந்த சிலைகளுக்கு காட்ட சிலைகளை செருப்பால் அடிப்பது வழக்கம். அந்த சிலையில் உள்ளவர்கள் குயின்லாட் அல்ல அவரது மனைவியும் மற்றும் அவரோடு இருந்தவர்கள். சீன மக்களின் ஜெனரலாய் இருந்தவரை திட்டம் தீட்டி சதி செய்து கொன்றதால் அன்று முதல் குழந்தைகள் முதல் பெரியவரை அனைவரும் அவர்கள் சிலையை செருப்பால் அடிப்பது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். ஆம், துரோகிகளுக்கு சரியான செருப்படி. துரோகம் இப்படித்தான் அனைத்து நாடுகளிலும் பதிவு செய்யப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.